அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம Naagam 16 silambam இந்த பயிற்சி முறையில் வந்து இன்றைக்கி குத்து வரிசை ஆரம்பிக்கிறோம். குந்தா மாஞ்சா குத்து வரிசை. இந்த பாடத்தை வந்து பண்ருட்டி SN Saidali ஆசானிடம் நான் பயிற்சி பெற்றேன். இப்போ மாணவ மாணவிகளுக்கு இந்த எண்ணிலேருந்து இந்த பயிற்சியை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். முதல்ல வந்து இது குரு வணக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. வணக்கம். குந்தா மாஞ்சா குத்துவரிசை குரு வணக்கம். நிலை ஓகே. இந்த குந்தா மாஞ்சா குத்து வரிசையில் வந்து முதல் பாடம். அந்த முதல் பாடத்தை வந்து தாக்கு முறை வைஷ்ணவி. இப்போ தாக்கு முறை தனியாகவே அதை பயிற்சி முறையில் வந்து செய்வாங்க. கவனிக்கணும். ஓகே. அந்த முதல் பாடத்தில் வந்து இவங்க தடுக்கு முறை, அந்த பாடத்தினுடைய அவங்க தாக்கு முறை, இவங்க தடுக்கு முறை. துவங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து அந்த கோர்வை பாடத்தை செஞ்சு காட்டுவாங்க. அதை நம்ம கவனிக்கணும். இப்போ கிட்ட நல்லா விளையாட முடியாது. ஓகே.
நான் இந்த பாடத்தை வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு இதாக எத்தனை அடி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் அதை கவுண்டிங் அதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நீங்களும் அதை பயிற்சி பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19. சமநிலை. வணக்கம். திரும்பி வணக்கம். இந்த பாடத்தினுடைய விளக்கம் இதான். இது போல் நிறைய பாடம் இருக்குது. நிறைய பாடத்தை நம்ம வந்து பயிற்சி முறை தான். நல்லா பயிற்சி பண்ணி தரமான பயிற்சி இருந்தால் தான் நம்ம வந்து இந்த கோர்வையை வந்து நல்ல முறையில் நம்ம பயிற்சி பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.